எலியட் என்ற ஒரு தந்தையும் அவனுடைய டீனேஜ் மகளான ரெட்லியும் இருவரும் கார் ஓட்டி ஒரு ரிசார்ட்டுக்கு போய்க் கொண்டிருக்கிறார்கள். திடீரென்று ஒரு வெள்ளை நிற யூனிகான், அதாவது ஒற்றை கொம்பு குதிரை அவர்கள் முன்னால் வருகிறது. அதை தவிர்க்க முடியாமல் அவர்கள் காரை அடித்து காயப்படுத்தி விடுகிறார்கள். ரிட்லி அந்த யூனிகானின் கொம்பை தொட்டவுடன் அவளுக்கு விசித்திரமான கனவுகள், காட்சி, முன்னறிவிப்பு மாதிரி உணர்வுகள் வருகிறது. அந்த யூனிகான் சாதாரண உயிரி இல்ல, அது மந்திர சக்தி உடையது. எலியட் பயந்து யூனிகான் உயிருக்கு போராடுவதை பார்த்து அதை வேதனைப்பட விடாமல் அந்த கொம்பு குதிரையை கொன்று விடுகிறார். இந்த சம்பவத்தை ரகசியமாக வைத்துக் கொள்ள இருவரும் முயற்சி செய்கிறார்கள். அவர்கள் அந்த ரிசார்ட்டுக்கு போனவுடன் சிறிது நேரத்தில் கார் ஆடுகிறது. அந்த காருக்குள்ளே இருந்து ஒற்றை கொம்பு குதிரை உயிருடன் கார் கண்ணாடியை உடைத்து வெளியே வருகிறது. அங்கு உள்ள பில்லியனர் குடும்பம் கொம்பு குதிரையை சுட்டுக் கொள்கிறார்கள். அதிசயமான குதிரையாக இருக்கிறது என்று அதை ஆராய்ச்சி செய்கிறார்கள். பில்லியனர் குடும்பம் அந்த கொம்பு குதிரை ரத்தம் மனிதர்களுக்கு குணமளிக்கக்கூடிய சக்தி உள்ளது என்று கண்டுபிடிக்கிறது. அதனால் அதை மருத்துவ சோதனைகளுக்கு பயன்படுத்த விரும்புகிறார்கள். அவர்கள் அந்த குடும்பத்தில் உள்ள பெரியவருக்கு உடல்நிலை குறைவுக்கு இதன் இரத்தத்தை கொடுத்து அந்த பெரியவரை குணப்படுத்துகிறார்கள். இறந்து போன யூனிகானுக்கு, அதாவது கொம்பு வச்ச குதிரைக்கு ஒரு குடும்பம் உண்டு. அதன் குட்டி எங்கிருந்தாலும் அதன் குடும்பத்திற்கு தெரிந்துவிடும். அது சில நேரம் கழித்து இவர்களுக்கு தெரிய வருகிறது. அதன் குழந்தையை கொன்ற மனிதர்களை தேடி பெரிய யூனிகான்கள் வந்து தாக்கத் தொடங்குகின்றன. கடைசியில் இவர்கள் அனைவரும் உயிர் பிழைத்தார்களா, இல்லை கொம்பு குதிரை அவர்களை கொன்று தின்றதா, இல்லை கொம்பு குதிரையை சமாதானப்படுத்தி அனுப்பினார்களா என்று சுவாரஸ்யமான கதையே இந்த படம். அருவருப்பான சில விஷயங்கள் படத்தில் உள்ளது. அதனால் எயிட்டீன் பிளஸ் மட்டும் பார்க்கவும்.